ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மோட்டிவேஷனில் நம்ம பார்க்க போகிற குட்டி கதையோட பேர் புகழை விரும்பாத வேர்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ரெண்டு வழிப்போக்கர்கள் பேசிகிட்டே போகிறாங்க. வழியில் வந்து ஒரு நதி வந்து குறுக்க வருது. அந்த நதியில் பாலம் எதுவுமே இல்லை. நீந்தி கடப்பதை தவிர வேற எந்த வழியும் அவங்களுக்கு தெரியல. நதியும் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குறுகலாக தான் இருக்கும். எனவே ரெண்டு பேருமே தைரியமாக நீந்தி கடந்து தான் போயாகணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு தான் நீச்சல் நல்லாவே தெரியும், இன்னொருத்தனுக்கு வந்து அரைகுறையாக தான் தெரியும். இருவருமே நீந்த ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நல்லா நீந்தக்கூடியவன் வந்து சுழலில் மாட்டிக்கிட்டான், திணறான். அனுபவம் அதிகம் இல்லாதவன் என்ன பண்ணுறான், விறுவிறுன்னு நீந்தி சென்று மறுக்கரையை அடைஞ்சிட்டான். திரும்பி பார்த்தபோது தன்னுடன் வந்தவன் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கவனித்தான். உடனே மீண்டும் நீரில் குதித்து நீந்தி அவனை காப்பாற்றி கரை கொண்டு வந்து சேர்த்தான். மெதுவாக தன்னிலை அடைந்த முதல்வன் தன்னை காப்பாற்றியதற்கு அடுத்தவனுக்கு நன்றி சொன்னான். பின் ஆச்சரியத்துடன் அவனிடம் கேட்டான், உனக்கு நீச்சல்ல அதிக அனுபவம் இல்லைன்னு சொன்னியே, பின்ன எப்படி நீ சிரமமே இல்லாம தைரியமா நதியை கடந்து போன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் சொல்றான் பதிலு, தனது இடுப்பில் இருந்த ஒரு பையை வந்து காமிச்சவாறே சொல்றான், இந்த பையில நான் உழைச்சு சம்பாதிச்ச தங்க காசு இருக்கு. என் மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும் ஒரு வருஷமா நான் போராடி சேர்த்த சேமிப்பு இது. இந்த கணம் தான் வந்து என்னுடைய நதியை கடந்து போகிறதுக்கு உதவியாக இருந்துச்சு. அந்த வெயிட் தான் வந்து என்னை நதியை கடக்க வச்சுது அப்படின்னு சொல்கிறான். நான் நீந்தும் போது என் மனைவியும் என் குழந்தைகளையும் என் தோளில் அமர்ந்தவாறு எனக்கு வழிகாட்டினார்கள் அப்படின்னு சொல்கிறான். உண்மைதாங்க, நம்ம வாழ்க்கையில போராடும் ஒவ்வொருத்தருமே தன்னுடைய கணவன், மனைவி, குழந்தைகள், தன்னுடைய குடும்பத்தை நினைத்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது சுமையாக நினைக்காம சுகமாக நினைச்சு போராடி கரையை கடக்கிறாங்க. With great responsibility comes great power. எத்தனையோ பேர் அவங்களால முடியலனாலும் அவங்க உடம்பு ஒத்துழைக்கலனாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக ஓடா உழைச்சி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் கடக்கிறாங்க. நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், பெற்றோர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு எத்தனையோ பேர் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒழுங்காக சாப்பிடாம சுகத்தை கூட அனுபவிக்காம சம்பாதிச்ச காசை சேமித்து தன் குடும்பத்தை காப்பாற்றிட்டு வராங்க. நான் தான் படிக்கலை, என் பிள்ளைனா நல்லா படிக்கணும், நான் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, அவ்வளோ ஏங்க அவங்க படுற கஷ்டத்தை கூட அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் தியாகத்துக்கும் உழைப்பிற்கும் எதுவுமே ஈடாகாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் தியாகிகள் இல்லை, வாழும் தெய்வங்கள். பிள்ளைகளின் கடமை அவங்க நினைக்கிற மாதிரி நல்லபடியாக ஒழுக்கமாக அவங்க எதிர்காலம் நல்லா இருந்தாலே போதும். குடும்பத்தை தன் தோளில் சுமக்கும் ஒவ்வொருவரும் நாளை பூக்கும் பூக்களுக்காக உழைக்கும் புகழை விரும்பாத வேர்கள்தான். அந்த உயிர்களுக்கு தினம் தினம் நன்றி சொல்வோம். அன்பே சிவம், வாழ்க வளமுடன்.